நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான சிந்து கிராஸ் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா 15 liter வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்லபடியாக கவனிச்சா 15 liter கறவை தாண்டி கறக்குங்கிறதுமே மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பல் சேர்ந்த மாடு தாங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம், கறக்கலாம், பிடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. பால் கறவை திறன் பார்த்திங்கன்னா 15 liter வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே ஆவூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. மறக்காமல் நம்ம sun farms tamil YouTube சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.